வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கார்த்திக். இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பக்கவாதத்தை குணமாக்கும், 100% குணமாக்கும் சித்த வைத்தியத்தில் தான் எப்படி அது 100% குணமாக்கும்னு பார்க்க போகிறோம். பக்கவாதத்தால் எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு கை இழுத்துக்கு பாவமாக இருக்குது பார்க்குறக்க. அது முழுவதும் குணமாக உள்ளே கொடுக்குற பொடி செய்கிறதுலேருந்து அந்த மேலே தொடவுற தைலம் செய்கிறதுலேருந்து நம்ம இப்போ என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உள்ளே கொடுக்குற பொடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிடுறேன். அடுத்தது மேலே பூசுகிற தைலம் எப்படின்னு பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். சித்திர மூலப்பட்டை, மாவிலிங்கப்பட்டை, கொன்றைப்பட்டை, முருங்கைப்பட்டை, சங்கன் பட்டை, வேப்பம்பட்டை, வெள்ளருக்கு, சுக்கு, மிளகு, பஞ்சலவானம் என்று சொல்லப்படுகின்ற இந்துப்பு, வளையலுப்பு, சோற்றுப்பு, கல்லுப்பு, கரியுப்பு முதலியவற்றை சமமாக எடுத்துக்கோங்க. இப்போ 500 கிராம் ஒன்றில் எடுக்கிறீங்கன்னா அல்ல 500 கிராம், 200 கிராம் எடுக்கிறீங்கன்னா எல்லாமலேயும் 200 கிராம். இதையெல்லாம் சமமாக எடுத்து இடித்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இதில் பாதிப்பட்ட உங்களுக்கு இங்கே லோக்கலில் கிடைக்காது. அது சித்த வைத்திய மருந்து கடையில் கேட்டிங்கன்னா அந்தந்த பொருள்லாம் கிடைக்கி. அதையெல்லாம் வாங்கி பொடி செஞ்சுக்கோங்க. இதை எப்படி சாப்பிட்றதுனா, பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் 3 வேளையும் கொடுக்கணும். 1 ஸ்பூன் முதல் 2 ஸ்பூன் வரைக்கும் கொடுக்கலாம். காலையில் 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன், மதியம் 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன், அதே மாதிரி இரவும் 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் அளவு கொடுத்து வெந்நீர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பக்கவாதம் முழுவதுமாக குணமாகும். 100% நீங்கள் முந்தி எப்படி ஆரோக்கியமாக இருந்தீங்களோ அதே மாதிரி 100% உங்களுக்கு குணம் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி செஞ்சு பார்த்து பயன்பெறுங்க. இப்போ வாங்க மேற்பூச்சு எண்ணெய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாங்க அதுக்கு உண்டான தேவையான பொருளை பார்த்துடலாம். பச்சை சித்திரை மூலவேர் 150 கிராம், ஊமத்தான் இலைச்சாறு 1 லிட்டர், ஓமம் 50 கிராம், நல்லெண்ணெய் தூய நல்லெண்ணெய் 1 லிட்டர், கற்பூரம் 25 கிராம். இது எப்படி பண்ணுங்கன்னா, நீங்கள் நம்ம வேலியில் காட்டு பகுதியில் நிறைய சோற்றுக்கற்றாழை இருக்கும். அதனுடைய வேரை நீளமாக எடுத்திங்கன்னா தீயில் போட்டு காய்ச்சினிங்கன்னா அதனுடைய சாறு வரும். அந்த சாறை பத்திரப்படுத்திக்கோங்க. அந்த சாறை எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. ஊமத்தஞ்சாறு, நல்லெண்ணெய் இதையெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, இதையெல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்ல வண்டல் மெழுகு பதத்தில் வரும் வரை நல்லா காய்ச்சி பத்திரப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இதை அந்த பக்கவாதம் ஏற்பட்டுள்ள பகுதி, அதாவது இடது கால் இடது இப்படி அந்த கையிலையும் காலிலையும் நல்ல சூடு வரைக்கும் தினமும் 2 வேளை தேய்ச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா 100% குணமாயிருவாங்க. கொஞ்சம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன சோற்றுக்கற்றாழை வேரில் சாறு குடிக்கணும், ஓமத்தஞ்சாறு 1 லிட்டர் எடுக்கணும். அது நம்ம என்னென்னு சொல்கிறது, நமக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னா அது இப்படி ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிட்டோம்னா தான் குணப்படுத்த முடியும். நம்ம அன்பானவர்கள் பக்கவாதத்தால் எழ முடியாத படுத்திருக்கும்போது நாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் சும்மா பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. இதை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவியல் விரைவில் எழுந்து நடந்துருவாங்க. உங்களுக்கு மனக்குழப்பம் மன கஷ்டம் எல்லாம் போயிடும். அதனால் இதை செஞ்சு அவருக்கு உள்ளுக்கு இந்த பொடியிலாம் உள்ளுக்கு கொடுத்து இந்த எண்ணெயை காய்ச்சி போட்டுக்கிட்டு வாங்க. விரைவில் பழைய நிலைமைக்கு வந்துடுவாங்க. இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். என்னுடைய வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு பண்ணுங்கள். மிக்க நன்றி. வணக்கம்.